வணக்கம் நண்பர்களே. பணத்தை தானாக கவரும் பொருட்கள் மற்றும் நடைமுறைகள். இந்த உலகத்தில் எல்லாருமே செல்வமுடன் வாழ விரும்புகிறோம். ஆனால் சில நேரங்களில் நம்ம எவ்வளவு தான் உழைத்தாலும் பணம் சேராமல் போயிடுது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது சில விஷயங்கள் தான். வாஸ்து தோஷங்கள், நம்ம வாழ்க்கை முறை இப்படின்னு பல விஷயங்களை நம்ம காரணமாக சொல்லலாம். அதுக்கு நம்மால் செய்யக்கூடிய சில சின்ன முயற்சிகளும் சரியான பொருட்களும் ஆன்மீக நடைமுறைகள் மூலம் நம்ம பணத்தை ஈர்க்கலாம். அந்த ரகசியத்தை நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல பணத்தை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த பொருட்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது குபேரர் சிலை தாங்க. குபேரர் சிலை இல்லைன்னா படம். நம்மளே பார்த்துருப்போம், பெரிய பெரிய மாளிகை வீடுகள் வசதி வாய்ப்புன்னு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வீடுகளில் இந்த குபேரர் சிலையை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, மல்லிகை கடை, எல்லா கடைகளிலுமே ஹாஸ்பிட்டல்ஸில் முதற்கொண்டும் இந்த ரிசப்ஷனில் வந்து குபேரர் சிலையை வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா அவ்வளவு இம்பார்ட்டன்ட் வந்து குபேரர் சிலைக்கு இருக்குது. ஏன்னா குபேரர் தேவனை வந்து செல்வ தேவனாக நம்ம வழங்குறோம். வீட்டில் கிழக்கு இல்லைன்னா வடக்கு மூலையில் வந்து இந்த குபேரர் சிலையை வச்சு தினமும் நம்ம தீபம் ஏற்றிட்டு வரும்பொழுது பண வரவு வந்து எக்கச்சக்கமாக வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து என்னென்னா எலுமிச்சையும் கிராம்பும் தாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை நல்ல தண்ணியில் வந்து அலசிக்கிறங்க. அலசிட்டு நல்லா தண்ணியை தொடச்சி எடுத்துக்கிறங்க. தொடச்சி எடுத்துட்டு 7 கிராம்பை எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்து மேலே வந்து குத்தி வைங்க. இது வந்து எதுக்காக பண்ணுறோம்னா பண ஈர்ப்பு அல்லது நெகட்டிவ் சக்திகளை வந்து நீக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இது நம்ம செய்கிறோம். இது செய்கிறதுனால நம்மளுக்கு பண வரவு வர ஆரம்பிக்கும். இதை வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு வந்து செய்கிறது மிகவும் சிறப்பு. இதை செஞ்சு முடிச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பணப்பையில் வைக்கலாம், இல்லைன்னா வீட்டோட நுழைவாய்வு இருக்குதுல அங்கே வச்சு கட்டி வச்சிடலாம். இல்லைன்னா பணப்பெட்டியில் வைக்கலாம், இல்லை பணப்பையில் வைக்கலாம். இது வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம பணப்பையில் வைக்கும்போது தீய சக்தி, கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாமே அகல ஆரம்பிக்கும். நம்மளுக்கு பண ஈர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடும். நம்ம வீட்டில் வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த இதை வைப்ரேஷனை வந்து கிரியேட் பண்ணணும். அப்புறம் மன அமைதி மற்றும் உறுதியை வந்து ஏற்படுத்தும். மனதில் வந்து நம்மளுக்கு எப்போவுமே வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய பயம் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிரும். வீட்டில் சுப சக்திகளை வந்து நிலைநிறுத்துறதுக்கு, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் வந்து உறுதுணையாக இருக்கும்.
நம்ம இதை வீட்டு வாசலில் வச்சோம்னா செல்வ வாசல் வந்து திறக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி தினசரி வரக்கூடிய நம்மளுடைய தடைகள் எல்லாத்தையுமே நீக்கி நல்லா வந்து நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு உறுதுணையாக இருக்கும். வியாபார தடை, கடன் பிரச்சனை இது எல்லாத்தையுமே குறைக்க ஆரம்பிக்கும் இந்த எலுமிச்சம்பழம் பரிகாரம். மூணாவது வந்து கிறிஸ்டல்கள். இதில் வந்து சைட்ரன்ஸ் அண்ட் பைரைட் அப்படின்னு 2 ஸ்டோன்ஸ் இருக்குது. இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு கிறிஸ்டல்கள். இது வந்து மணி ஸ்டோன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது வந்து பணத்தை ஈர்க்கிற அதிர்வலையை வெளிப்படுத்துகிற சக்தி இந்த ஸ்டோனுக்கு இருக்குது. இந்த ஸ்டோனை வந்து நம்ம பணப்பெட்டியில் வச்சு வாரம் ஒரு முறை வந்து சுத்தம் செய்யலாம். நாலாவது ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா பே லீஃப். அதாவது இதை இலவங்கப்பட்டை இல்லைன்னா கறி மசாலா பட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நம்ம வீடுகளில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை இலை. இது நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு மூலிகை இலை. இதில் மேல் இந்த இலை ஒரு இலையை எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு நம்மளுடைய பேனாவால் நம்மளுடைய எவ்வளவு நம்ம அமௌண்ட் பணம் தேவையோ அந்த அமௌண்ட் ருபீஸ் எழுதிக்கிறங்க. இல்லைன்னா வெல்த் அப்படின்னு கூட எழுதிக்கிறலாம். இல்லைன்னா செல்வ ஈர்ப்பு, செல்வம் அப்படின்னு ஏதாவது எழுதிக்கிறலாம். இது உங்கள் பணப்பையில் இதை எழுதிட்டு உங்களுடைய பணப்பையில் வைங்க. இதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு பொருள் தான் இது. இதை மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த இலையை வந்து நம்ம மாற்றிட்டு திருப்பி எடுத்து உள்ளே வச்சிடணும். புதுசாக எழுதி திருப்பி உள்ளே வச்சிடணும், பழசை தூக்கி போட்டுடணும். இது செல்வ ஈர்ப்பை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு இலை, தீய சக்திகளை வந்து அழிக்கக்கூடிய ஒரு இலை. ஐந்தாவது ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா வெற்றிலை, துளசி, தீபம். இதை மூணையுமே நம்ம சேர்த்து நம்ம செய்யணும். இதை வந்து நம்ம காலையில் நம்ம நீட்டாக குளிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நம்மளுடைய நம்பிக்கை தான் எல்லாமே. நல்லா மனசில் நம்மளுடைய எண்ணங்களை நல்லா தூய்மையாக வச்சுக்கிட்டு இந்த விளக்குகளை நம்ம ஏற்றணும். அதாவது துளசி, வெற்றிலை, தீபம் இது மூணையும் சேர்த்து நம்ம ஏற்றும் போது நம்மளுடைய நெகட்டிவ் சக்திகள்லாம் விலகி பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வரும். செல்வ வாசல் வந்து திறக்கும். அதனால் வீட்டுக்குள்ளே பணம், நாகரிகம், சந்தோஷம் எல்லாமே வந்து அதிகரிக்க செய்யும். இந்த வந்து நம்ம காலையில் ஏற்றும் பொழுது நம்மளுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு அருகே வெளியில் ஒரு தட்டில் இலைகள், அது வெற்றிலை, துளசி. துளசி வந்து நம்மளுடைய ஹிந்துல வந்து ஒரு புனிதமான இலைகள். வெற்றிலை வந்து ஒரு வெற்றியை தரக்கூடிய இலை. இது ரெண்டு இலைகளையும் ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு சின்ன விளக்கை நம்ம அது மேலே வச்சு நம்ம விளக்கேற்றி நம்ம கும்பிடும் பொழுது நம்ம வீட்டிற்கும் நல்ல மன அமைதி நல்ல வரும். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம இல்லைன்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜபத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கூடுதலான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
தினசரி செய்ய வேண்டிய நடைமுறைகள்: காலையில் 6 மணி முதல் 8 மணிக்குள்ளே எழுந்து வழிபாடு செய்யணும். காலையில் சூரிய உதயமாகிற அந்த நேரத்தில் நம்ம எழுந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நேர்மையான சக்தி மற்றும் செல்வம் வரம் நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, தினமும் நம்ம 108 முறை வந்து ஓம் மகாலட்சுமியே நம அப்படின்னு சொல்லணும். அதாவது மகாலட்சுமியின் வரங்களை பெறதுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி, இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியே நம அப்படின்னு சொல்லிட்டு தினமும் மனதார இந்த ஜபத்தை நம்ம சொல்லிட்டு வரணும். அப்படி சொல்லிட்டு வரும் பொழுது நம்மளுக்கு பண வரவு தடையின்றி நம்மளுக்கு கிடைக்கும். மூணாவது வந்து என்னென்னா, நம்மளுடைய வீட்டில் வடக்கு மூலையில் ஒளியை நம்ம ஏற்படுத்துறது. வீட்டோடைய வடக்கு திசையில் பண வரவுக்கான திசைங்க அது. அங்கே வந்து நம்ம எப்போவுமே ஒளி இருக்கிற மாதிரி நம்ம ஒரு கேண்டில்னால் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். நாலாவது வந்து புதன்கிழமை அன்னைக்குன்னு நம்ம பச்சை துணியை வந்து நம்ம இடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வெள்ளை கலர் துணியை இடணும். புதன்கிழமை ஏன் பச்சை துணியை அணியணும்னு நான் சொன்னேன்னா, அது மெர்க்குரிக்குரிய ஒரு நாள். அது வந்து பிஸ்னஸ் கம்யூனிகேஷனுக்கு ஒரு ஏற்ற நாள் அது. வெள்ளிக்கிழமை வந்து வீனஸ் லக்ஸுரி வெல்த்துக்கு ஏற்ற நாள் வந்து வெள்ளிக்கிழமை. அதனால வந்து வெள்ளை ஆடை அணியிறது வெள்ளிக்கிழமை சிறப்பு. இது ஆன்மீக ரீதியாக ஈர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ரெண்டு கலருக்குமே இருக்குது. அதனால தான் அந்த ரெண்டு கலரையும் அன்னைக்கு அணிய சொல்லியிருக்கோம். ஐந்தாவதாக, ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்யணும். பணத்தை ஈர்க்கும் மிகவும் சக்தி வாய்ந்த வழி வந்து தானங்க. யாருக்காவது ஒருவருக்காவது ஒரு நாள் வந்து நீங்கள் உதவி செய்யணும். அதுவும் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அடுத்து நம்ம வீடியோடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. அதாவது சில முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது நம்ம வீடு கட்டும் பொழுது வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம வீடை வந்து கட்டலைன்னா பண வரவு நம்மளுக்கு அதிகமாக வந்துனாலும் ஆனால் பணம் வந்து நம்ம வீட்டில் வந்து தங்காது. அதுக்கு சில பரிகாரங்களை நம்ம செய்யணும். அதே மாதிரி நம்ம வீட்டு வாசலில் வந்து எல்லோரும் பைப்பு வச்சுருப்போம். பைப்பு வச்சுருக்கிறது நல்லது தான். ஆனால் வந்து அந்த பைப்பில் எப்போவுமே தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி தண்ணி அங்கே சொட்டி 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 அந்த இடம் ஃபுல்லாக அழுக்காகும். அப்படி அழுக்கானாலும் நம்மளுடைய செல்வம் வீட்டுக்கு ஒட்டாமல் போயிடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணணும். மூணாவது வந்து ஒரு விஷயம் என்னென்னா, வீட்டு வாசலில் வந்து செம்பு கலசம் வச்சு நம்ம அது சில வீட்டில் வந்து முன்னாடி வச்சுருப்பாங்க, அந்த கோயிலெல்லாம் வைப்போம்ல கலசம், அந்த கலசம் வைக்கிறனால அந்த பூரண கும்பம் வந்து வைக்கிறனால நம்ம வீட்டுக்கு வந்து ஆன்மீக ரீதியாக வந்து செல்வத்தை வரவேற்கிற சக்தி வந்து இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னா அந்த மாதிரி கூட வைக்கலாம். அதே மாதிரி வீட்டோட மேற்கூரையில் வந்து தாமரை படம், நல்ல ஸ்டிக்கர் அந்த மாதிரி வச்சோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து நல்லது. அதாவது லக்ஷ்மியோட பீடம் இது வீட்டு ஆற்றலை வந்து தூண்டக்கூடிய சக்தி கொண்டது. ஸோ அதனால வந்து இந்த தாமரை ஸ்டிக்கரை நம்ம வீட்டோட மேற்கூரையில் வைக்கலாம். அடுத்து வந்து முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய நம்பிக்கைகளை வந்து கூட்டுறதுக்காக நீங்கள் கற்பனை உலகத்தில், அதாவது நம்ம விஷுவலேஷன் ஆல்ரெடி இதில் சொல்லியிருப்பேன், law of attraction சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த பார்க்கலன்னா அதை போய் இந்த இதோட பிளேலிஸ்ட்லேயே இருக்கும், போய் பாருங்கள். அது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம கற்பனை செய்யணும். நீங்கள் வந்து ஒரு கோல் வச்சுக்கிறணும். நான் 1 மந்தில் வந்து நான் இவ்வளோவு நான் ஏர்ன் பண்ணணும், இல்லை இவ்வளோ கடனை வந்து அடைக்கணும், இது இந்தந்த வேலையை நான் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல் வச்சுக்கிறணும். அது மாதிரி கற்பனை உலகத்தில் நீங்கள் வாழணும். கற்பனையை ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிறணும். இந்த வீடியோவில் சொன்ன எல்லாத்தையுமே உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எங்களுடைய அனுபவங்களை இந்த கமெண்ட்டில் வந்து பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற வேறு வீடியோக்கள் ஏதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.